கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைய நாளிலும் கூட தேவன் நமக்காக தந்த வேத வசனம் என்னவென்றால் சங்கீதம் எண்பத்தி இரண்டு மூன்று. ஏழைக்கும் திக்கற்ற பிள்ளைக்கும் நியாயம் செய்து சிறுமைப்பட்டவனுக்கும் திக்கற்றவனுக்கும் நீதி செய்யுங்கள். ஒரு தீர்க்கதரிசியின் விதவையான மனைவி கடன்பட்டதால் அவருடைய இரண்டு பிள்ளைகளை அடிமைக்கு தரும்படி கடன் கொடுத்தவன் கேட்டான். அவள் எலிசாவிடம் முறையிட்டாள். எலிசா பக்கத்தில் இருப்பவர்களிடம் பாத்திரத்தை வாங்கி வைத்து தன்னிடம் இருக்கும் எண்ணெயை அதில் வார்க்க செய்தான். அவ்வாறே அவள் செய்தாள். எல்லா குடமும் நிரம்பிற்று. எலிசா அந்த எண்ணெயை விற்று கடனை கொடுத்து மீதியை தனது குடும்ப பராமரிப்பிற்கு வைத்துக்கொள்ள சொன்னான். ஆம், திக்கற்றவர்களுக்கு நீங்கள் நியாயம் செய்கிறீர்களா? பரிதானம் வாங்காமல் நியாயத்தை செய்கிறீர்களா? அந்நியரின் குறைகளை தீர்க்கிறீர்களா? இன்றே அதை செய்து நற்பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். ஆமேன். ஜெபம். எங்களுக்கு நீதியை நடப்பிக்கிற இயேசு கிறிஸ்துவே, நியாயமற்ற எங்களை உம்முடைய நீதியின் ஆவியினால் நிரப்பி அனைவருக்கும் நீதியை நிலைநாட்டி உம்மை கனப்படுத்த கிருபை புரியும். ஆமேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.